ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் வீட்டில் பூனை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துக்கிட்டு சரியான குறும்பு பண்ணுதுங்க. பிடிச்சி கொஞ்சனம்னா கடிச்சிருதுங்க. பாருங்கள் எவ்வளோ குறும்பு எவ்வளோ குறும்புத்தனம் காட்டுதுங்க. அங்கேயும் இங்கேயும் சரியான குறும்பு பண்ணுறான் பாருங்கள். காலையில் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கினான். நைட்டெல்லாம் முழிச்சிக்கிட்டு இருந்தான். நல்லா காலையில் படுத்து தூங்கிட்டு பாருங்கள் சரியான சேட்டை காட்டுறான். செல்ல பிராணி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாட்டி வளர்த்துவாங்க இது. இது வந்து பெங்களூரில் எங்கள் மாமா வீட்டில் இருக்கிற வீட்டில் வந்து இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடுறான்னு. உங்களுக்கு இது மாதிரி செல்ல பிராணிகள் யார் யாருக்கு வளர்த்துறதுக்கு ரொம்ப பிடிக்குமோ உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்கள். அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கிறான். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு செல்ல பிராணி நான் வளர்க்க உங்களுக்கு பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது வந்து நன்றி உள்ள ஜீவன் வளர்த்துறது ரொம்ப பிடிக்கும். இவனும் வந்து ஒரு நன்றி உள்ள ஜீவன் தான். யார் எந்த விலங்கினம் பொறுத்த வரைக்கும் நம்ம யார் யார் என்னென்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் ஆப்போசிட்டாக பண்ணுவாங்க. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you, ரொம்ப நன்றி. பாரு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான், ஒடியாறான், வெளியில் போக பார்க்குறான். வீடு பூட்டி போட்டு வச்சுருக்காங்க. வெளியே போயிட்டானா வர முடியாது இல்லையா? அதனால் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே சுற்றுறதுனால அவனுக்கும் சலுப்பாக இருக்க மாட்டேங்குது. ஹாய்.